எச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் படம் தளபதி சிக்ஸ்டி நைன். அந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிக்கிறார். கே வேணு புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் அந்த படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். அனிமல் படம் மூலம் அனைவரையும் மிரட்டிய பாபி தியோல் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் நடிக்கிறார். படப்பிடிப்பு அறுபத்தி ஒன்பது சதவீதம் முடிந்துவிட்டது என தயாரிப்பு நிறுவனம் அப்டேட் கொடுத்தது. மேலும் குடியரசு தினத்தன்று தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வரும் என சமூக வலைதளத்தில் அறிவித்தது. இதையடுத்து காலையில் இருந்தே கே வேணு புரொடக்ஷன்ஸின் எக்ஸ் தள பக்கத்திலே இருந்து வந்தார்கள் விஜய் ரசிகர்கள். அறிவித்தபடி தலைப்புடன் கூடிய ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகியிருக்கிறது. எச் வினோத் இயக்கி வரும் ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்த்து விஜய் ரசிகர்கள் சிலர் சந்தோஷப்பட்டுள்ளனர், சிலர் அதிருப்தி அடைந்துள்ளனர். மாஸ்டர் படப்பிடிப்பின் போது விஜய்னா எடுத்த செல்ஃபியை போஸ்டராக வெளியிட்டுள்ளார் வினோத். விஜய்னாவின் கடைசி படத்திற்கு இதைவிட குறைந்த தலைப்பு இருக்க முடியாது. ஜனநாயகன் சொல்லவே சும்மா சூப்பரா இருக்கு. அண்ணன் மாசாக போஸ்ட் கொடுத்திருக்கிறார். பின்னால் நிற்கும் கூட்டம் நிஜத்திலும் இருக்கிறது. வாழ்த்துக்கள் ஜனநாயகன் என தெரிவித்துள்ளனர். உங்களிடம் இருந்து இன்னும் நிறைய எதிர்பார்த்தோம் எச் வினோத். ஜனநாயகன் என்பது சப்புன்னு இருக்கு. என்னமோ போங்க விஜய்னா. உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் அவர்களுக்கு பிடித்ததை செய்து கொண்டு இதுதான் உங்களுக்கு நல்லது என்கிறார்கள். நீங்களும் நம்புகிறீர்கள் என்கிறார்கள். விஜயின் போட்டோவை பார்த்ததும் அனைவருக்கும் நினைவுக்கு வந்ததும் அந்த நெய்வேலி செல்ஃபி தான். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் மாஸ்டர் படத்தில் நடித்து வந்த விஜய் ஷூட்டிங்கிற்காக நெய்வேலியில் இருந்தார். அப்பொழுது வருமான வரித்துறை அதிகாரிகள் அவரை தங்கள் காரில் அழைத்துச் சென்று பனையூர் வீட்டில் சோதனை நடத்தினார்கள். ஐடி ரெய்ட் முடிந்ததும் நெய்வேலிக்கு வந்த விஜயை பார்க்க ரசிகர்கள் கூடிவிட்டார்கள். இதையடுத்து பேருந்து மீது ஏறி நின்று தன்னை பார்க்க வந்த ரசிகர்களுடன் செல்ஃபி எடுத்தார் விஜய். அதை ட்விட்டர் அதாவது எக்ஸ் தளத்திலும் போஸ்ட் செய்தார். இது கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இந்தியாவில் அதிகம் ரீட்வீட் செய்யப்பட்ட ட்வீட் விஜயின் நெய்வேலி செல்ஃபி ட்வீட் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அந்த செல்ஃபியை நினைவூட்டும் வகையில் ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்திருக்கிறது. திரையுலக பிரபலங்களின் அலுவலகங்கள், வீடுகளில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வரும் இந்த நேரத்தில் இப்படி ஒரு போஸ்டர் வெளியாகி இருக்கிறது. இதன் மூலம் மெசேஜ் சொல்லியிருக்கிறார் விஜய். அது புரிய வேண்டியவர்களுக்கு புரியும் என பேசப்படுகிறது. இதற்கிடையே இந்த நெய்வேலி செல்ஃபியை ஃபர்ஸ்ட் லுக்காக வெளியிடதான் எத்தனை நாட்கள் ஆனதா? ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நல்லா இருக்கு, ஆனால் திருப்தியாக இல்லை. விஜய் நிஜத்தில் வெயிட் போட்டிருக்கிறார். செல்ஃபியில் எலும்பும் தோலுமாக இருக்கிறார். அண்ணனை வைத்து காமெடி கிமெடி எதுவும் பண்ணவில்லையே வினோத் என ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மட்டுமில்லை, செகண்ட் லுக் போஸ்டரும் வருகிறது என தயாரிப்பு நிறுவனம் அறிவிப்பு வெளியிட்டதை பார்த்த விஜய் ரசிகர்கள் குஷியாகிவிட்டார்கள். தயாரிப்பு நிறுவனம் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும், கேட்காமலேயே அடுத்தடுத்து அப்டேட் கொடுத்து அசத்துகிறது என விஜய் ரசிகர்கள் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். அறிவித்தபடி செகண்ட் லுக் போஸ்டர் வெளியாகி இருக்கிறது.
சிரித்த முகமாக கையில் சாட்டையுடன் இருக்கிறார் விஜய். அதற்கு நான் நாணயிட்டால் என கேப்ஷன் போட்டிருக்கிறார்கள். சாட்டையுடன் அரசியலுக்கு வந்து சிலரை எல்லாம் வெளுக்க போகிறார் எங்கள் விஜய்னா. அதற்கு முன்னோட்டம் தான் இந்த போஸ்டர். செகண்ட் லுக் வெறித்தனமாக இருக்கிறது. ஏதோ வித்தியாசமான கதையை படமாக்கி வருகிறார் வினோத் என தெரிவித்துள்ளனர் விஜய் ரசிகர்கள். ஜனநாயகன் படம் பாலகிருஷ்ணாவின் பகவந்த் கேசரி படத்தின் ரீமேக் என கூறப்பட்டது. ஆனால் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்க்கும்போது இது பக்கா அரசியல் படம் போன்று தெரிகிறது. ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு ஏற்ற கதையை தான் படமாக்கி வருகிறார் போன்று வினோத். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.